உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பாரம்பரிய குடும்பத்துல இருந்து வாஸ்து சொல்லக்கூடிய ஒரு நபரா நீங்க?
இல்லை சார், என்னதான் பிரச்சனை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சிறு வயது முதலே இந்த ஜோதிடம் அதெல்லாம் பார்ப்போம். ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு பரிகாரம் பண்ணியாச்சு. கடைசியில் பார்த்தா நம்ம வீடு தான் மிஸ்டேக்கு, எங்கள் வீடு தவறு இருக்கிறது. நிறைய பேர் சொன்னாங்க மாறுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் அது உள்ளே போய் செக் பண்ணும்போது அந்த தவறுகள் உண்மையாக இருந்த காரணத்தால் இந்த வாஸ்து என்ற ஒரு ஃபீல்டுக்குள்ளே நான் வரேன்.
இல்ல, அதுவே ஒரு வாஸ்து நிபுணர் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஃபீல்டை ஒரு தேடலா போறீங்களா எப்படி?
இல்லை, வாஸ்து நிபுணர்னா வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு நான் பார்க்கல.
முறைப்படி வாஸ்து கத்துக்கிட்டீங்களா?
2-3 குருமார்கள்கிட்ட கற்றுக்கினேன். அதற்கப்புறம் நான் இப்போ நிறைய கோவில்களுக்கு சென்றேன். நம்ம முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. ஜோதிடக்கலை எவ்வளவு பழமையானதோ அதே போல் வாஸ்துவும் பழமையானது.
வாஸ்து உங்களுக்கு இன்றைக்கு முழுமையா தெரியுமா?
வீட்டுக்கு 40% மேல வாஸ்து பார்க்க முடியாது சார். யாராவது 100% நான் வாஸ்துப்படி வீடு கட்டுகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா
ஆனா இன்னைக்கும் செல்வ செழிப்போடு தான் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எங்க என்ன குறைச்சல்? அந்த மாதிரி இருக்கிறவங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்ல ஒரு 10 வீடு இருக்குது, 20 வீடு இருக்கு, ஒரே மாதிரி இருக்கு.
இல்ல, செல்வ செழிப்புன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? ஆரோக்கிய குறைபாடு இருக்கு.
ஆமாவா இல்லையா?
ஆமா, அதுல என்ன குறைபாடோ அதுல என்ன விஷயங்கள் தவறாக இருக்கிறதோ அந்த தவறு 10 வீட்டுக்காரங்களுக்கும் எடுக்கும்.
நடக்கலையே, எங்க நடக்குது? அப்படி நடக்குதா என்ன?
வாஸ்து என்பது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல.
ஆனா இன்னைக்கு வாஸ்து கமர்ஷியல் ஆயிடுச்சோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு எனக்கு.
கமர்ஷியலாக பண்றவங்க இருக்கிறாங்க, நான் கமர்ஷியல் கிடையாது.
ம்,
நான் அதிகமாக ஃபீஸ் வாங்க மாட்டேன், அது ஓப்பனாக சொல்கிறேன்.
சரி.
ரெண்டாவது, உண்மை என்னவோ அதை தான் சொல்லுவேன்.
ஆதன் நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு ஆளுமை இளம் வயதில் வாஸ்து நிபுணராக ஆகியிருக்கும் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரிடம் வாஸ்து குறித்தான பல்வேறு சந்தேகங்களையும் வாஸ்து என்றால் என்ன உள்ளிட்ட பல கேள்விகளையும் அவரிடம் முன்னெடுக்க இருக்கிறோம். வாருங்கள், அவரிடம் கேட்போம். வணக்கம் திரு ஜெயபிரகாஷ், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம். சொல்லுங்கள் சார்.
மந்திரம் என்ன சொல்றீங்க?
இது ஆண்டாளுடைய மந்திரம் சார்.
ம்
இது வந்து என்னுடைய குருநாதர் சொன்னது, அவர் சொல்லிட்டு இருக்கிறது.
ம்
அதனால் ஆண்டாளை மையமாக வச்சு ஆரம்பிப்போமே.
ரைட். ஒரு இளம் வாஸ்து நிபுணர் அப்படின்னு நான் சொன்னேன். ரொம்ப இளம் வயதா இருக்கீங்க. இந்த ஜோதிடம் பார்க்குறவங்க, வாஸ்து சொல்றவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க. ஒரு பாரம்பரிய வாஸ்து நிபுணர் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க அந்த மாதிரி பாரம்பரிய குடும்பத்துல இருந்து வாஸ்து சொல்லக்கூடிய ஒரு நபரா நீங்க?
இல்லை சார், நான் படித்தது வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸு.
ஓகே.
அதுக்கப்புறம் வேலை கிடைக்கல.
MTech computer science, Hindustan university, அப்போவும் வேலை கிடைக்கல. நடா பிஇ படித்தோம், எம்டெக் படித்தோம், வேலை கிடைக்கல. சரி எல்எல்பி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். அப்போவும் வேலை கிடைக்கல.
ம்.
என்னதான் பிரச்சனை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சிறு வயது முதலே இந்த ஜோதிடம் அதெல்லாம் பார்ப்போம். ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு பரிகாரம் பண்ணியாச்சு.
ம்.
கடைசியில் பார்த்தா நம்ம வீடு தான் மிஸ்டேக்கு. அந்த வீட்டில் என்ன மிஸ்டேக்கு அப்படின்னு போய் ஆராய்கின்ற பொழுது வடகிழக்கில் படிக்கட்டு, வடகிழக்கில் வாட்டர் டேங்க்கு, இது மாதிரியான விஷயங்கள் இருப்பதன் காரணமாக அதை மாற்றும் பொழுது நிறைய பேர் சொன்னாங்க வீடு மாற்றிப்பாருன்னு. எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் அப்போ திமுகவில் வெறியாக இருந்தேன், ஓப்பனாக சொல்கிறேனே.
ம். ம்.
அதற்கப்புறம் வந்து
ஓ! அதாவது பகுத்தறிவு சிந்தனை.
பகுத்தறிவு சிந்தனை.
ஓ! அங்க பெரியாரியம் பேசுனதுனால உங்களுக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்ல.
ஆமாம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் சைதாப்பேட்டையில் ஒரு பேச்சாளராக வலம் வந்த காலகட்டம் அது.
ஆஹா.
பிஇ முடிச்சுட்டு எம்டெக் முடிச்சுட்டு எனக்கு சாஃப்ட்வேரில் போகணுன்னு விருப்பமே கிடையாது. ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகணுன்ட்டு தான் எனக்கு விருப்பம்.
ம்.
அப்படி இருக்கிற பொழுது எனக்கு எதுவுமே நடக்கலை. நடக்காத பட்சத்தில் நான் சாமிலாம் கும்பிடுவேன்.
ம்.
நடக்காத பட்சத்தில் அது வந்து கரெக்டாக இருக்கணும், ப்ராக்டிக்கலாக இருந்தால் செய்வேன். அப்போ எங்கள் வீடு தவறு இருக்கிறது. நிறைய பேர் சொன்னாங்க மாறுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் அது உள்ளே போய் செக் பண்ணும்போது அந்த தவறுகள் உண்மையாக இருந்த காரணத்தால் இந்த வாஸ்து என்ற ஒரு ஃபீல்டுக்குள்ளே நான் வரேன்.
இல்ல. அதுவே ஒரு வாஸ்து நிபுணர் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஃபீல்ட ஒரு தேடலா போறீங்களா எப்படி?
இல்லை, வாஸ்து நிபுணர்னா வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு நான் பார்க்கல.
ஆ.
இந்த யூடியூப்பில் டிவியில் பார்த்து, ஓ இந்த தப்பு நம்ம வீட்டில் இருக்குது, ஒருவேளை மாற்றினா நல்லது நடக்குமா, சரி மாற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய மெயினில் இருக்கக்கூடிய வீடை விற்றதுக்கு அப்புறம் தான் எனக்கு வாழ்க்கை மாறுது.
ஆ. ஆ. அ, அ, அ. அப்ப வாஸ்து உண்மைன்னு நீங்க உணர்றீங்க.
உணர்றேன் வாஸ்து உண்மை அப்படின்றத எப்படி உணர்னா ப்ராக்டிக்கல்.
ஆ. ம், ம், ம்.
இதை செஞ்சா இது நடக்குது.
எனக்கு ஏற்பட்ட அனுபவம் அப்படின்னு.
எனக்கு ஆமாம், எனக்கு ஏற்பட்ட அனுபவம்.
ஆ.
அந்த அனுபவம் அனுபவ ரீதியாக இருக்கின்ற பட்சத்தில் நான் அதை நம்பினேன்.
சரி. ம். முறைப்படி வாஸ்து கத்துக்கிட்டீங்களா? வாஸ்து சாஸ்திரத்தை வந்து எப்படி அதுக்கு நீங்க எத்தனை காலம் எடுத்துக்கிட்டீங்க?
முறைப்படி நான் கற்றுக்கிட்டேன். ஒரு 2-3 குருமார்கள்கிட்ட கற்றுக்கினேன்.
ம்.
ஒரு குருமார்கிட்ட நான் நிறைய கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு சில விஷயங்கள் தான் எனக்கு கேப்சர் ஆச்சு.
ம்.
அதற்கப்புறம் நான் இப்போ நிறைய கோவில்களுக்கு சென்றேன். அந்த கோவிலில் ஒவ்வொரு அமைப்பும் நம்மளுடைய வீடும் ஜாதக கட்டமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது.
ம்.
இப்போ காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்கிழக்கு சம்பந்தப்பட்டது. நம்மளுடைய தென்கிழக்கு என்பது அக்னி மூலை, பெண்கள் சம்பந்தப்பட்டது.
ம்.
வடமேற்கு என்பது அக்னி மூலை, பெண்கள் சம்பந்தப்பட்டது.
ம்.
வடகிழக்கு என்பது ஆண்கள் மூலை, தென்மேற்கு என்பது ஆண்கள் மூலை. இப்போ ஒரு வீடும் ஒரு மூலையும் ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு மூளையை காட்டுது, ஒரு திக்கை காட்டுது.
ம், ம், ம். ம்.
அப்போ நம்ம முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல, திசையை காட்டுது.
ஒரு திசைய காட்டுதுன்றீங்க. ஆ, ஆ.
நம்ம முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல.
2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை அறிந்து ஜோதிடக்கலை எவ்வளவு பழமையானதோ அதே போல் வாஸ்துவும் பழமையானது.
ம்.
ஜோதிடம் என்பது பெரிய கடல் சார், வாஸ்து என்பது பெரிய கடல்.
ம்.
நான் முழுசா கத்துக்கிட்டேன்னு நான் சொல்லக்கூடாது. சொன்னேன்னா என்ன மாதிரி ஒரு முட்டா பையன் உலகத்துல கிடையாது.
ம். ம். ம்.
இப்போதான் குதிச்சிருக்கேன் கடல்ல, நீந்திக்கிட்டு இருக்கேன்.
சரி. ம். வாஸ்து உங்களுக்கு இன்றைக்கு முழுமையா தெரியுமா? முழுமையா ஒரு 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 வீடு கட்டுவதற்கான ஸ்ட்ரக்சர் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது வந்து எல்லா வாஸ்து நிபுணர்களும் சொல்ற மாதிரி என்னால சொல்ல முடியும் அப்படின்றீங்களா எப்படி?
அது எல்லாருமே சொல்ல முடியும்.
ஆ.
ஒரு வீட்டுக்கு 40% மேலே வாஸ்து பார்க்க முடியாது சார்.
40%.
40% மேலே வாஸ்து பார்க்க முடியாது. யாராவது 100% நான் வாஸ்துப்படி வீடு கட்டுகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது சுத்த ஹம்பக்கு.
ம்.
40% தான் வாஸ்து பார்க்க முடியும். அந்த காலத்தில் கழிவறையை வீட்டுக்குள்ளே போட மாட்டாங்க, இப்போ வீட்டுக்குள்ளே போடுறோம். படிக்கட்டு வீட்டுக்குள்ளே போட மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே போடுறோம்.
ம்.
அதற்கப்புறம் செப்டிக் டேங்க் அப்போல்லாம் வீட்டுக்குள்ளே போட மாட்டாங்க, இப்போ காம்பவுண்டுக்குள்ளே போடுறோம்.
போடுறோம்.
இதுலேயே 15 15 45 மார்க் அவுட் ஆகிடுச்சு.
ம்ஹ்ம். ஓ! இது எல்லாமே வெளியே தான் வரணும்.
வெளியே தான் வரணும். அந்த காலத்து வீடெல்லாம் எப்படி இருந்தது?
ஆமா.
சுத்துக்கட்டு வீடு ஃபுல்லாக எல்லாமே வெளியில் கொல்லப்புறத்து தான் போனாங்க.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
அவங்க செல்வ செழிப்பாக இருந்தாங்க, ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க.
ம்.
இப்போ எல்லாமே நம்ம வந்து கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்துட்டோம்.
ம்.
அதில் பெரிய தப்பு பண்ணலாமா, சின்ன தப்பு பண்ணலாமா?
ம்.
நம்ம சின்ன தப்பு பண்ணிப்போம்.
ஆனா இன்னைக்கும் செல்வ செழிப்போடு தான் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க. எங்க என்ன குறைச்சல்? அந்த மாதிரி இருக்கிறவங்க.
இல்லை, செல்வ செழிப்புன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஆரோக்கிய குறைபாடு இருக்கு.
அபார்ட்மெண்ட்ஸ்ல ஒரு 10 வீடு இருக்குது. 20 வீடு இருக்கு. ஒரே மாதிரி இருக்கு. ஆமாவா இல்லையா?
ஆமாம்,
அதுல பெரும் வசதி படைத்தவங்களும் இருக்காங்க. கொஞ்சம் ஒரு நடுத்தரமும் இருக்காங்க. யாரோ ஒரு நண்பர்கள் மூலமா கடன் பட்டு கூட அந்த வீட்டுல அவங்க ஒரு வாடகை கொடுத்தன மாதிரி கூட இருக்காங்க. எல்லாம் சேர்ந்தவர்கள் தான் ஒரே இடத்துல ஒரே வகையான ஒரே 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 மேற்க பார்த்த வாசப்படி, வடக்க பார்த்த வாசப்படி, ஜன்னல் எந்த பக்கம் இருக்கு, எல்லாருக்கும் சேம் பாத்ரூம், அதே மாதிரி தானே அந்த அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லா ஒரே மாதிரி தானே இருக்கும்.
நல்ல கேள்வி சார்.
ஆ.
அதாவது அப்பார்ட்மெண்ட்ல வந்து நம்ம ஒரு 20-30% மேலே வாஸ்து பார்க்க முடியாது.
ம்.
ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வாஸ்து பார்க்க முடியும் அப்பார்ட்மெண்ட்ஸ். அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் நீங்கள் சொன்னீங்க ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே ஃப்ளோரில் இருக்கிற பாத்ரூம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
அந்த ஃப்ளோரில் தென்மேற்கு மூலையில் பாத்ரூம் வந்துடுச்சு, அந்த ஃப்ளோரில் கிச்சன் தென்கிழக்கு மூலையில் பாத்ரூம் வந்துடுச்சுன்னா அந்த 10 ஃப்ளோரில் இருக்கக்கூடிய வீடும் அதே மாதிரி தானே இருக்கும்.
ம்.
அப்போ அதில் என்ன குறைபாடோ, அதில் என்ன விஷயங்கள் தவறாக இருக்கிறதோ அந்த தவறு 10 வீட்டுக்காரங்களுக்கும் எடுக்கும்.
நடக்கலையே. எங்க நடக்குது? அப்படி நடக்குதா என்ன?
ஆமாம், நீங்கள்
கேட்டட் கம்யூனிட்டி இருக்கிற வீட்டில் மேலே 4வது ஃப்ளோர் 5வது ஃப்ளோர் வீட்டில் 2-3 கார் வச்சிருக்கிறவங்களும் இருக்காங்க. 8வது ஃப்ளோர்ல இருக்கிறவங்க காரே இல்லாமல் இன்னமும் வந்து ஓலா கேப்ல போறவங்களும் இருக்காங்கல்ல.
நல்ல கேள்வி சார். நீங்கள் நல்லாவே இது பண்ணுறீங்க.
நான் இல்லை, நான் கேட்குறேன், ஒரு உண்மை போய் சேரணுன்றேன்.
உண்மை, ஆமாம், மக்களுக்கு உண்மை போய் சேர வேண்டும்.
ஆமா.
வாஸ்து என்பது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல. ஃபர்ஸ்ட் கிளியர் கட்டாக பேசிடுவோம்.
ம்.
வாஸ்து என்பது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், மன நிம்மதியான வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ நீங்கள் கேட்கலாம், வாஸ்துல இருந்து பணம் இல்லையா, நல்லா இருக்காங்களே, 8வது ஃப்ளோரில் இருக்கிறவன் BMW வச்சிருக்கான், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவன் நடந்து போகிறான் இல்லை சைக்கிளில் போகிறான். இப்போ வாஸ்து என்பது டாஸ்மாக்கில் வாஸ்து பார்க்குறோமா? எங்கே வச்சாலும் பணம் கொட்டுது.
ம்.
அரசாங்கம் வாஸ்து பார்க்குதா?
சரி
இல்லை. வாஸ்து என்பது மன நிம்மதி. ஒரு போனால் நிம்மதியாக படுத்து உறங்கணும், நிம்மதியான தேவைக்கு தான் நம்ம வாஸ்து பார்க்குறது.
சரி. முதல்ல வாஸ்து என்றாலே என்ன சார்? வாஸ்துன்னா என்ன?
சார், இப்போது ஒரு வீடோ இல்லை ஒரு மனையோ அது வந்து பறந்து விரிந்த இந்த உலகத்தில் சூரியன் தான் அடிப்படை.
ம்.
அந்த சூரியனை வச்சு தான் இந்த பஞ்சபூதமும் இயங்குது. அதில் செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி இதை வச்சு தான் நம்ம ஒரு உயிரோட்டம் கொடுக்க போகிறோம் ஒரு வீட்டுக்கு.
ம். ம்.
அந்த இடமானது நம்ம குறிப்பிட்ட இடத்துல, நம்ம இடத்துல அது சதுரமாக இருக்கணும் இல்லை செவ்வகமாக இருக்கணும். அந்த சதுரம் செவ்வகத்துக்குள்ளே நம்ம எப்படி வீட்டை அமைச்சிக்க போகிறோம்?
ம்.
வடகிழக்கு பள்ளமாக இருக்கணும், தென்மேற்கு உயரமாக இருக்கணும்.
ம்.
வடகிழக்கு பள்ளமாக இருக்கின்ற பட்சத்தில் அங்கே தண்ணி சம்புலாம் வந்துடும்.
ம்.
தென்மேற்கில் வாட்டர் டேங்க்கு அது வந்து கனமாக இருக்க வேண்டும். வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம் இருக்க வேண்டும்.
ம்.
படிக்கட்டு, உச்ச வாசல், தெருக்குத்து தெருப்பார்வை, இதுதான் வாஸ்துவோடைய அடிப்படை.
ரைட்டு. ம். இது அடிப்படைன்னு சொல்றீங்க. இது எல்லாருக்குமே பொருந்தாது இன்றைக்கு இருக்கிற காலச்சூழல்ல. சொல்லுங்க பார்க்கலாம். கிராமத்துல சும்மா ஒரு அரை கிரவுண்டு இல்லைன்னா ஒரு 4 சென்ட் வச்சிருக்கிறவங்க, ஒரு 2.25 சென்ட், அண்ணன் 2.25 சென்ட், தம்பி 2.25 சென்ட், இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு அமைப்புல வீடே கட்ட முடியாதுல்ல.
அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
ஆனா அவங்களுக்கும் நீங்க ஒரு வாஸ்து சொல்றீங்க.
பிராங்க்
அது அவங்களுடைய திருப்தி இல்லாத ஒரு வீடு அமைக்கப்படுவதாக நீங்க ஒரு சூழ்நிலை கைதி ஆக்கிடுறீங்கல்ல போயிட்டு வாஸ்து நிபுணர்கள்.
அது வாஸ்து நிபுணர்கள்னு நம்ம மொத்தமாக சொல்ல முடியாதுல்ல. நம்ம நல்லது,
நீங்க சொல்ற மாதிரி அவங்க கட்டிடுறாங்க. பாத்ரூம் இங்க இடிக்குது, சோப்பு போட முடியல, தண்ணி ஊத்த முடியல, சிக்கல் இருக்கு, பக்கெட் வைக்க முடியல.
நல்ல கேள்வி. நான் எப்பயுமே நான் என்ன சொல்லுவேன்னா, என்னுடைய கிளைண்ட்ஸாக இருக்கட்டும், சார் வீடுன்னு கட்டினா காம்பவுண்டு கட்டணும் சார்.
ம்.
நீங்கள் காம்பவுண்டு கட்டாமல் நீங்கள் ஸ்ட்ரக்சர் டிராயிங் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா அது தவறுன்னு இடுவேன்.
சரி.
நான் ஓப்பனாகவே உடச்சி சொல்லிடுவேன்.
ம்.
ஒரு வீடுனா மஸ்ட்டு காம்பவுண்டு, எனக்கு இடம் இல்லை சார்னுவாங்க.
ம்.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா நீங்க ம்.
இடம் இல்லை என்றால் அதை நீங்கள் காம்பவுண்டு போடலைன்னா அதற்குண்டான விளைவுகள் என்னமோ அந்த விளைவுகள் நடக்க தானே செய்யும்.
சரி. ஆ ஆ.
நீங்கள் நல்லா ஒரு நம்
இல்லைங்க, காம்பவுண்டே போடாத வீடுகளுக்கு கூட நீங்க காம்பவுண்டுன்னு சொல்றது சுற்றுச்சுவர் தான் சொல்றீங்க.
சுற்றுச்சுவர் ஃபாதர் வால்
Right right right. நீங்க பொதுவாகவே சொல்றீங்க. பொது பலன் ஜோசியத்தில் எப்படி சொல்றாங்களோ அதே போல வாஸ்துவில் பொதுவாக சொல்றீங்க. கரெக்டா? நான் என்ன சொல்றேன், காம்பவுண்டே போடாத வீடுகளுக்கும் நீங்க வாஸ்து சொல்லிட்டு வரீங்க.
நிச்சயமாக காம்பவுண்டு போட சொல்லுவோம் இடம் இருக்கின்ற பட்சத்தில்.
அதுலயுமே இந்த இல்லாதவங்களுக்கு போட முடியாது இல்லைங்க. அந்த ஸ்பேஸ்ல போட முடியறதில்ல, போடுறதும் கிடையாது.
போடுறதும் கிடையாது.
ஏன் அவங்களால வாழ முடியாதா? அப்படி ஒரு வீடு எழுப்பி அவங்க அந்த சூழல்ல அவங்களால ஒரு நல்லபடியா அவங்க வந்து ஒரு மன நிம்மதியோட நோய் நொடியின்றி வாழ முடியுன்ற நிலை உங்களால உணர முடியாமலே ஏன் அந்த அந்த வாஸ்து சொல்லிட்டு வரீங்கன்னு நான் கேட்கறேன்.
அப்படி கிடையாது சார்.
ஆ.
நம்ம என்னன்னா வாழ முடியாத சூழ்நிலையெல்லாம் கிடையாது. வாஸ்து என்பது
வாஸ்து முழுமை பெற வேண்டுமா இல்லையா ஒருத்தருக்கு?
நிச்சயமாக நிச்சயமாக
ஆனா முழுமை பெறாமலே நீங்க சொல்லிட்டு வந்துடுறீங்களோன்ற ஒரு டவுட் எனக்கு இருக்கு.
அப்படி கிடையாது.
ஆ.
இப்போ ஒரு வாஸ்து எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போறோம்னா அது வந்து இழப்புடன் கூடிய வெற்றியா இழப்பில்லாத வெற்றியா? நாம சொல்றது வந்து இழப்புடன் கூடிய வெற்றி கிடையாது, இழப்பில்லாமல் ஒரு வெற்றி ஈட்ட வேண்டும்.
ம்.
இப்போ நீங்க சாதாரணமா பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வட்டி வாங்குறாங்க, வட்டி தொழில் இருக்கு, தேவையில்லாத பெண்களை வந்து அவதூறு சொல்லி ஒரு வீடு இருக்குன்னா அவங்களுக்குலாம் வாஸ்து எடுபடாது சார்.
சார் இதெல்லாம் செகண்டரி சார். திரு ஜெயபிரகாஷ், இதெல்லாம் செகண்டரி. பிரைமரியா ஒரு வீடு வாஸ்துன்றது வந்து வீடு கட்டுறதுக்கு தானே.
நிச்சயமா வீடு கட்டுறதுக்கு தான்.
ரைட். அவங்களுடைய அடுத்த ஆக்டிவிட்டீஸ்ல இந்த இதெல்லாம் பொருந்தாதுன்னு நீங்க சொல்றது தப்பிக்கிற மாதிரி இல்லையா?
இல்ல தப்பிக்கிற மாதிரி வராது இல்லையா சார்? இதை பண்ணிக்கிட்டா இது நல்லா இருக்கும் சார், இதை பண்ணா நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்றது எங்க கடமை.
நான் சரியா தான் என் வேலையை பார்த்துட்டேன் சார், நீங்க உங்க வேலையை சரியா பார்க்கல சார். ஆமா.
இதை பண்ண முடியாது, அதற்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டா நம்ம ஒரு சில கோவில்கள் தான் சொல்ல முடியுமே தவிர இதை செங்கல் சிமெண்ட் கொண்டு செய்த தவறை செங்கல் சிமெண்ட் கொண்டு தான் சரி செய்ய முடியும்.
ம். ஆஹா, ஆ.
நான் மற்றவங்க மாதிரி நீ வாஸ்து மீன் வெய்யி, மற்றவங்க மாதிரி நீ வந்து இந்த கோயிலில் போயிட்டு ஒரு 50,000 1 லட்சத்துக்கு ஹோமம் பண்ணு நான் பில்லு போடலையே.
ம். ம் ம் ம். இல்லை, நீங்க இதை ஒரு கமர்ஷியலா பார்க்குறீங்களா அப்படின்றது என்னுடைய பார்வை. என்னன்னா, ஒரு காலத்துல வாஸ்துன்றது எதுக்கு பார்ப்பாங்கன்னா, நல்ல ஒரு வீடு அமைந்து அந்த வீட்டுக்கு நல்ல ஒரு காற்றோட்டம், ஒரு கழிவுநீர் வெளியேற்றம், வெளிச்சம், இது மூணும் கிடைக்கணும். அதையெல்லாம் பார்க்கறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒன்று தான் வாஸ்துன்னு ஒன்று வந்தது.
வாஸ்து
ஆனால் இன்னைக்கு வாஸ்து கமர்ஷியல் ஆயிடுச்சோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு எனக்கு. அதுவும் ஒரு தொழில் ஆகி போச்சு, வியாபாரம் ஆகி போச்சு அப்படின்ற.
நான் நிச்சயமாக கமர்ஷியலாக பண்ணுறவங்க இருக்கிறாங்க, நான் கமர்ஷியல் கிடையாது.
ம். ஓகே. ம். என்ன உங்ககிட்ட மற்றவர்களுக்கும் உங்களுக்குமான வேறுபாடு?
நான் அதிகமாக ஃபீஸ் வாங்க மாட்டேன், அது ஓப்பனாக சொல்கிறேன்.
சரி. ஆ.
ரெண்டாவது உண்மை என்னவோ அதை தான் சொல்லுவேன்.
ம்.
அங்கே இருக்கணும்னா இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது, தப்புன்னா தப்பு சார், இதை பண்ணாதீங்க சார்னுவேன்.
ம்.
என்னுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட நிறைய கோவில்கள் பார்த்துட்டேன். ஒரு 1500 வீடுகளுக்கு மேலே போய் சென்று பார்த்து விட்டேன். அங்கே என்னென்ன தவறுகள் இருக்குது, அந்த தவறுகளில் இருந்தால் அந்த பசங்களுக்கோ அந்த வீட்டின் தலைமைக்கோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கோ பாதிப்பு இருக்கிறதா, அல்லது நல்ல செல்வ செழிப்பான வீட்டுக்கும் போய் பார்த்துருக்கேன், அவங்க எப்படிலாம் நல்லது பண்ணுறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க, என்னென்ன உதவிகள் பண்ணுறாங்க, அது மாதிரியான வீடுகளையும் நான் சென்று பார்த்துருக்கிறேன். இதில் எங்கே கமர்ஷியல் இருக்கு?
ரைட். அதாவது ஒரு வாஸ்து நிபுணர் புதுசாக கட்ட போகிற வீட்டுக்கும் போயிட்டு வாஸ்து பார்த்துட்டு சொல்ல போறீங்க. ஏற்கனவே கட்டிய வீட்டில் பிரச்சனையை எதிர்கொள்பவர்களும் உங்களை கூப்பிடுவாங்க, கரெக்டுங்களா?
நிச்சயமா
இது ரெண்டுத்தையும் பார்க்குறேன். ஆனால் மோஸ்ட்லி நீங்கள் அதிகமாக பார்க்குறது என்னவோ நான் பார்க்குறேன், அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸை பொறுத்து நீங்கள் சொல்கிறீங்க. அவங்க செய்கிற வேலை, அவங்களுடைய மற்ற பணிகள், அந்த வீட்டில் என்ன நடக்குது, அதை வச்சு நீங்கள் நிறைய பார்க்குறீங்க போல வாஸ்து பார்க்குறது.
நிச்சயமா.
ஆ.
எப்படின்னா சார், இப்போ நம்மளுடைய ஜாதக கட்டமும் வீடும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுன்னு நான் சொன்னேன்.
ம். ம்.
நம்மளுடைய வாழ்வியலும் நம்மளுடைய வளர்ப்பும், நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் பிரதிபலிக்கும், நம்ம எண்ணம் தான் பிரதிபலிக்கும்.
ம். ஓகே.
நீங்கள் வாஸ்துவை விட்டுருங்க, ஜோதிடம் விட்டுருங்க சார், அதெல்லாம் ஓரம் இருக்கட்டும். எண்ணம் சரியாக இருந்தால் நம்மளை நம்ம நல்ல வீட்டுக்கு அது கொண்டு போய் விடும் சார்.
ம்.